சித்தர்கள் வழி வாழ்வியல் ஜோதிடர் நத்தம் கோகுலகண்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
கடந்த ஒரு பத்து வருடமா ஐயோ தொடர்ந்து கஷ்டம், ஏழரை சனியாச்சு, அர்த்தாஷ்டம சனி, இதுல பல குழப்பங்களோட வாழ்ந்துட்டு இருக்க நம்மளுடைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரி பலன்களை தரப்போகுது?
விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் நான் சொல்வதை விட நீங்களே அழகாக சொல்லிவிட்டீர்கள். ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, இன்னும் என்னெல்லாம் சனி இருக்குதோ அத்தனையும் நாங்கள் சந்திச்சிட்டோம். இனிமேல் நடக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
என்ன வந்தாலும் நாங்க ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்கோங்கிறாங்க.
ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு தயாராகிட்டீங்க. இப்போ குரு பகவான் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய ஆறுதல் செய்தி என்ன என்றால், இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்க போகிறார். இனிமே குரு பார்த்தா என்ன பார்க்கலன்னா என்னங்கிற நிலைமையில இருக்கிற இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கூட நிச்சயமான வெற்றி வாய்ப்புகள் உண்டு. கண்டங்கள் நான்கு எட்டில் கருதிய சனிசேமர தெண்டங்கள் மிக உண்டாகும், திரவிய நாசமாகும், கொண்ட குடும்பமே வேறாகும் அளவுக்கு துன்பங்கள் ஏற்படும் சொல்றேன். நாலாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்திருந்து அவ்வளவு துன்பங்களை கொடுத்து கொண்டிருந்தார். அஷ்டம சனியை கூட தாங்கிட முடியும்ப்பா, அர்த்தாஷ்டம சனியை தாங்க முடியும்ல, பெத்த தாயே பிரச்சனையா இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உருவாகும். அம்மா இருந்து கொடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அம்மாவுக்கும் நமக்கும் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தொந்தரவு ஆகிக்கிட்டு இருக்கும். நம்ம உட்காந்து அதை பார்க்க சகிக்க முடியாது. தான் குழந்தைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினைப்போம். நம்ம விரும்புறதை அவன் விரும்ப மாட்டான், அவன் விரும்புறதை நம்ம விரும்ப மாட்டான். எந்த பொருள் உடையுமோ அதை பார்த்து வாங்குவான். அல்லது நீங்கள் எதை வாங்கி கொடுக்குறீங்களோ அதை தான் உடைப்பான். பள்ளிட்டு போயிட்டு வரவே நிம்மதியாக வரமாட்டான். அவனுக்கு ஒரு சாப்பாடு சமைச்சு கொடுக்க முடியாது. நேரத்துக்கு நம்மளால் அவனுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்ய முடியாது. குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் விருச்சக ராசிக்கு மாற இருக்கிறது. நன்மையான பலன்கள் நடக்க இருக்கிறது.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிற நேயர்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயம் இது.
ஆறுதல் மட்டுமில்ல, சுய ஜாதகத்திலும் நல்ல திசைகள் நடந்தால் இந்த ராசிக்காரர்கள் ஒரு உச்சத்தை நிச்சயம் தொடுவார்கள். விருச்சக ராசிக்கு அப்பேற்பட்ட ஒரு மகத்தான அமைப்புகள் இந்த வருடம் இருக்கிறது. ஒவ்வொரு பருவத்தினருக்குமே, குறிப்பாக குழந்தைகள், அவர்களுடைய கல்வி, சகோதரம், தாயாருடைய நலன், வீடு, வாகனம், பூர்வீக சொத்து, தெய்வ நலன்கள், அனைத்து சௌகரியங்களையும் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு மென்மேலும் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இதில் இவர்கள் கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை என்று சொன்னால், எவ்வளவு நிதானமாக நடந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்தில் தன்னுடைய அங்க அவயங்களை, இரத்த காயங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம்.
ஸோ அடிபட்டுப்பாங்க எப்படியா இருந்தாலும்.
ஏன்னா ஆண்டின் கடைசியில தான் உங்களுக்கு வந்து சனி பகவான் மாறுறாரு. சனி பகவான் வந்து இந்த வருடம் இன்னமும் அர்த்தாஷ்டம சனி இருக்கு. குருவோட நிலை மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல அடிபடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மேல் பாதம், கீழ்பாதம், தலையையும் சிரசையும் தன்னுடைய பாதத்தையும் கவனமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஒரு கூட்டத்தில் பத்து பேர் நூறு பேர் போய்கிட்டு இருக்கல ஒருத்தர் கல்லை விட்டு எறிஞ்சாருன்னா அந்த ராசி எங்கே இருக்குதோ அவங்க மேலே கரெக்டாக போட்டுரும்.
அவங்க விருச்சிக ராசி மேலதான் கல்லு படுங்கிறீங்க.
கல்லை ஏன் ஏன் இத்தனை பேர் நடந்து போயில என் மேலே தான் தேடி வருமா, துன்பம் தேடி வந்திருக்கும். அதெல்லாம் கூட குரு பகவானுடைய பயிற்சியால் நிவர்த்தி ஆயிரும். நீங்கள் பொதுவாக பயணங்கள் செய்யும்போது ஒரு காரில் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைகளை ஜன்னல் ஓரம் உட்கார வைக்காதீங்க. இந்த நடுவில் டாப்பில் நின்று வானத்தை பார்க்க விடாதீங்க. நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பஸ்ஸில் போகும்போது தூங்கும்போது கையை காலை வெளியில் நீட்டிடாதீங்க. பஸ்ஸில் போகும்போது நடத்துனர்களுக்கும் உங்களுக்கும் சண்டைகள் வருவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. காரசாரமான விவாதங்கள் ஏற்படும். நடத்துனர் என்பவர் பஸ் கண்டக்டர் மட்டும் இல்லை, உங்களை வாழ்க்கையிலே வழிநடத்தி செல்பவர்களாலும் கூட நீங்கள் உறவுகளால் சிக்கல்களுக்கு ஆட்படலாம். உங்களுக்கு கோஆர்டினேட்டர்னு சொல்லுவாங்களே, உங்கள் தலைமை பதவிக்கு மேலே இருக்கிறவர்கள், உங்களை வழிநடத்தக்கூடிய உயர் அதிகாரிகள், இவர்களால் சில தொந்தரவுகள் ஏற்படும். அவர்கள்ட்ட கொஞ்சம் நிதானமாக அவர்களை புகழ்ந்து பாடுங்கள். இந்த காலங்களிலே உங்களை உயர்த்தி விடுவார்கள். எந்த அளவுக்கு இந்த ராசிக்காரங்க யாரையும் புகழ மாட்டாங்க. நெஞ்சுக்கு நீதி நேர்மைக்கு நீதின்ட்டு போகக்கூடிய ஆள்கள். வந்தா உன்னோடு, வராவிட்டால் நானே பார்த்துக்கிறேன்ட்டு போவாங்க. யாருக்கும் அடிபணிய மாட்டாங்க. ரோஷம் அவ்வளோ வரும், கோபம் அவ்வளோ இருக்கும், ஆனால் நியாயம் இருக்கும். ஆனாலும் உங்களுடைய போதாத நேரம் இந்த சனி பகவான் விலகும் வரை ஒருவரை புகழ்ந்து ஒருவரை துதிபாடி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருப்பதால் யாரிடத்திலும் பகைத்து கொள்ளாமல் புகழ்பாடி வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுங்கள். பொதுவாக வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்கள் வீடு இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய இவர்களால் தொந்தரவுகள் ஏற்படும் உங்களுக்கு.
நெய்பர்ஸ், குடியிருக்கிறவங்க, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களால.
நிச்சயமாக நிச்சயமாக அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு கிராமத்தில் குடியிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு நகரத்தில் வசிப்பவர்களாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கம் இருப்பவர்களால் ஒரு விதமான வெறுப்புகளை சம்பாதித்துக் கொள்வீர்கள். உங்கள் வீட்டு முன்னாடி குப்பையை கொண்டாந்து போடலாம், அல்லது உங்கள் வீட்டு செவரோட ஒட்டி அவங்க செவரு எடுக்கலாம். அதனால் காவல் நிலையம் போக வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம், அடிதடி கலகங்கள் உருவாகலாம் என்பதால் தன்னுடைய வீட்டிற்கும் தன்னுடைய உடைமைக்கும் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டது என்றால் நீங்கள் போக வேண்டியது காவல் நிலையம் அல்ல, நீங்கள் போக வேண்டியது சிவபெருமானிடத்திலே.
நான் இப்போ தான் கேட்கலான்னு வந்தேன் உங்ககிட்ட. ஸோ இவ்வளவு வந்து டென்ஷனும் பிரச்சனைகளும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க விருச்சிக ராசி நேயர்களுக்கு எந்த தெய்வ வழிபாடு பண்ணால் வந்து இந்த பிரச்சனை இல்லைன்னா அவங்க தப்பிக்கலாம் அப்படின்னா எந்த வழிபாடு?
நிச்சயமா இதுல பிரச்சனைகள் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு வீட்டுக்கு ஒரு மருமகளாக வந்திருக்கிறாங்க, மாமனாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வந்துடும். கணவர் அதுவரையும் பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்திருப்பார். திடுதுப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் அப்படியே மாறி போயிடுவார், அவங்க பேச்சை கேட்க மாட்டார். அதே மாதிரி மருமகனுக்கும் மாமனாருக்கும் பிரச்சனை வந்துடும். இந்த மாதிரி யுத்தங்கள் எல்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரே சூழ்நிலைகள் இருப்பதால் சிவபெருமானை செவ்வாய்க்கிழமைகளிலே சென்று வழிபட்டு சிவபெருமான் ஸ்தலத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான், தனித்த சனி பகவான் திருவாதவூரில் இருக்குது, அவர் அவர்கள் இருக்க ஸ்தலத்திலே சனி பகவான் நிச்சயம் இருப்பார். அப்படி தனித்த சன்னதி இல்லை என்றாலும் நவகிரக சன்னதியிலே சனி பகவான் நிச்சயம் இருப்பார். அதில் இரண்டு பிரதிஷ்டை முறைகள் ஒன்று இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். சூரிய பகவானை பார்த்தவாறு கிரக அமைப்புகள், சூரிய பகவானை மேற்கு முகமாக நோக்கி நடுநாயகமாக வைத்து வெவ்வேறு திசைகளிலே இருக்கக்கூடிய நவகிரக ஸ்தலங்கள், நவகிரகங்கள் ஒரே நேர்கோட்டிலே இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் எல்லாம் என்று இருக்கிறது. உங்கள் ராசிப்படி இந்த வருடம் சூரிய பகவானை பார்த்தவாறு இருக்கக்கூடிய சிவஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சூரியனார் கோயில் போகலாம், திருவிடைமருதூர் போகலாம். இதெல்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப வலிமையான ஒரு வாய்ப்பை உருவாக்கும். அகோர வீரபத்திரர் சன்னதி முன்னாடி நின்று சம்மங்கி மாலை போட்டு அந்த அகோர வீரபத்திரரை வழிபட்டு வாங்க. வடைதானம் செய்து வாருங்கள். ஏதாவது ஒரு முருகன் கோவிலில் ஆஞ்சநேயருக்கு தான் வடமாலை சாத்துவாங்க. இந்த வருடம் வடை மாலை ஆஞ்சநேயருக்கு சாற்றினாலும் கூட முருகன் ஸ்தலத்திலே வைத்து அதை விநியோகம் செய்து வருவது ரொம்ப நல்லது. ஏதாவது துர்க்கை அம்மன் சன்னதியிலே சென்று துர்க்கை அம்மாளுக்கு எலுமிச்சை மாலையிட்டு அந்த ராகு காலங்களிலே வழிபாடு பண்ணி வந்தாலும் நல்ல வசதி வாய்ப்புகள் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். பொதுவாக வீட்டிற்கு வருவதற்கு வருபவர்களுக்கு முதலாக ஒரு செம்பு பாத்திரத்தில் நீங்கள் இப்போ என்ன முக்கியமாக பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எவர் சில்வர் பாத்திரம் உபயோகப்படுத்த வேண்டாம். ஒரு செம்பு பாத்திரம் வந்தோடனே கொஞ்சமாக அதில் ஒரு ஜீரகத்தை போட்டு வர்றவங்களுக்கு அப்படியே செம்பு பாத்திரத்தில் அந்த நீரை கொடுங்க. அவங்க உட்காரும் பொழுது, அவங்க அந்த நீரை அருந்தும் பொழுது அவங்களுடைய முழு ஆசீர்வாதமும் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். வீட்டுக்கு யாருமே வரல சார், ஏன்னா எட்டு பன்னெண்டு வருஷமாக என்னுடைய வீட்டினுடைய நிலைமை, என்னுடைய துன்பத்தினால யாரையுமே நான் டச்சிலே இல்லை, கூடவே தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொன்னால், எங்கேயாவது கோவிலுக்கு பாத யாத்திரையாக போகிறவங்க இருப்பாங்க, முருகன் ஸ்தலத்துக்கு போகிறவங்களா இருப்பாங்க, பெருமாள் கோயிலில் இருப்பாங்க, அல்லது அந்த கோவிலை சுற்றி யாராவது தன்னுடைய தாகத்தை தீர்க்க மாட்டார்களா என்ற நிலையில் இருப்பார்கள்.
சொந்தக்காரங்கெல்லாம் யாருமே டச்சிலேயே இல்லை, ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்கெல்லாம் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
அழகாக ஒரு செம்பு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை நிரம்ப எடுத்து கொண்டு போய் செம்பு டம்ளரில் வச்சு அவங்களுக்கு வந்து அந்த தண்ணீர் தாகத்தை தீர்த்து வைங்க. ஒரு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போங்க, ஒரு கேனில் எடுத்துகிட்டு போங்க, அங்கே போனதுக்கப்புறம் ஒரு செம்பு பாத்திரத்தில் மாற்றிக்கிங்க, அங்கே இருக்கிறவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு வாங்க. அருமையான ஒரு பரிகாரமாக இது அமையும். அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். செம்பு உலோகத்தை பயன்படுத்தி வருவது இவர்களுக்கு மிக சிறந்ததாக இருக்கும். பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் வெளியில் செல்லும்போது குங்குமம் இட்டு சென்றார்கள் என்றால் நிச்சயம் வெற்றியை பெறுவார்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குங்குமத்தை பயன்படுத்துபவர்கள் விருச்சிக ராசியில் என்றுமே தோர்த்ததில்லை. நிச்சயம் நல்ல வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும். நண்பர்களிடத்திலே சில வாக்குவாதங்கள் இருந்தாலும் கூட தன்னுடைய தனித்திறமையால், அசாதாரண திறமையால் வென்று விடுவார்கள். நல்ல வாய்ப்புகள் கிட்டக்கூடிய அமைப்பு இருக்கு.
அதாவது கண்ணில் பார்த்த விஷயங்களை அப்படியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட நிபுணராக நீங்கள் இருக்கீங்க. ஏன்னா விருச்சிக ராசி நேயர்கள் பட்டுட்டு இருந்த அல்லல் கவலைகளை அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து சொல்லி எளிமையாக ஒரு தண்ணியை சந்தோஷமாக கொடுங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.